எனக்கு எப்பயுமே இந்த ஏரோப்ளைன்ஸை பார்க்கும்போது இந்த கேள்வி தோண்டிகிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற ஏரோப்ளைன்ஸ் எல்லாமே பலாயிரம் அடி உயரத்தில் பறக்குது. அதுவும் நம்ம மிலிட்ரி ஜெட்ஸ் எல்லாமே ஹை ஸ்பீட்லேயும் ஹை ஆல்டிடியூட்லேயும் ட்ராவல் பண்ண முடியும். அப்படின்றப்ப நம்ம ஏன் இந்த ஏரோப்ளைனில் ஸ்பேஸுக்கு போகக்கூடாது?
As the two brothers prepare to attempt the first catapulted takeoff, man's age-old dream of flight becomes a reality.
100 feet above Atlanta Hartsfield Airport, they juggle 2,600 landings and departures a day in all kinds of weather.
இப்போ நம்ம ஸ்பேஸ்க்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ராக்கெட்ஸ் தான். இந்த ராக்கெட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. ஏன் அது இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னா அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ப்ராசஸும் அதிகம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ராக்கெட்ஸுமே வந்து ரீயூசபிள் கிடையாது. ஸோ ஒரு வாட்டி அனுப்புகிற ராக்கெட்ஸ் அப்படின்றது அதோட லைஃப் வந்து முடிஞ்சிருது. அதனால் இதோடைய ப்ரைஸ் அப்படின்றது ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் வந்து ரீயூசபிள் ராக்கெட்ஸை கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் அது இன்னும் ப்ராக்டிக்கலாக எல்லா ராக்கெட்ஸுக்குமே வரலை. ஸோ இந்த ராக்கெட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், இந்த ராக்கெட்ஸை லான்ச் பண்ணும்போது இருக்கிற சேஃப்டி இஷ்யூஸ். என்னதான் வந்து ராக்கெட் லான்ச்சஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போனாலும் இன்னமும் சில மிஸ்டேக்ஸ் அங்கே இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து திருப்பி வர முடியாமல் மாட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை கூட சொல்லலாம். மூணாவது விஷயம், இது திருப்பி எர்த்துக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகும்போது இருக்கிற சிக்கல். பல ஸ்பேஸ் கிராஃப்ட் ரீஎன்ட்ரி ஆகும்போது வெடிச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு வெடிப்பு வந்து இந்தியன் அமெரிக்கன் ஆஸ்ட்ரோனாட்டான கல்பனா சாவ்லா கூட இந்த மாதிரி ஒரு ரீஎன்ட்ரி அப்போ தான் தங்களுடைய உயிரை இழந்தாங்க. ஸோ ராக்கெட்ஸ் இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம அப்படியே இந்த சைடு ஏரோப்ளைன்ஸை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பேர் இந்த ஏரோப்ளைன்ஸை ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு ஏரோப்ளைனை மல்டிபிள் டைம்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கும் போகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அண்ட் ஏரோப்ளைனை தயாரிக்கிற காஸ்ட்டும் என்னதான் அதிகமாக இருந்தாலும் ராக்கெட்டை தயாரிக்கிற காசோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து கம்மி தான். அண்ட் ரெண்டாவது விஷயம் சேஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்பப்போ ஏரோப்ளைன்லேயே ஆக்சிடென்ட் நடக்குது தான். ஆனால் ரொம்ப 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 கம்மியான சதவீதம் தான் அந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதை தாண்டி பல கோடி பேர் இந்த ஏரோப்ளைன்ஸில் டெய்லி போயிட்டு தான் இருக்காங்க. அண்ட் மூணாவது, இந்த ஏரோப்ளைனை டேக் ஆஃப் பண்ணுறதும் லேண்டிங் பண்ணுறதும் ராக்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 சிம்பிள். ஈஸியாக டேக் ஆஃப் ஆகி ஈஸியாக இந்த ஏரோப்ளைன்ஸால் லேண்ட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராக்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ஏரோப்ளைன் தான் one of the cheap and safetiest மெத்தடாக எனக்கு தோணுது. ஆனால் ஏரோப்ளைன்ஸால் ஸ்பேஸ்க்கு போக முடியுமா? அதுக்கு முன்னாடி நான் Kamalesh Siddu, என் கூட சேர்ந்து நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஏரோப்ளைன்ஸ் எல்லாம் நம்ம ஸ்பேஸ்க்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த ஏரோப்ளைன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் கண்டிப்பாக காரு, பஸ் அப்படிலாம் ட்ரெயினில் வந்து ஜன்னல் சீட்டில் உட்காந்து போயிருப்போம். அப்படி போகும்போது நம்மளுடைய கைகளை வந்து வெளிநீட்டுவோம். ஜன்னல் வழியாக கைகளை வெளிநீட்டுறதுன்றது ஆபத்தான செயல். ஸோ கவனமாக இருங்க. நம்மளுடைய கைகளை வந்து நம்ம யூஸ்வலி இப்படி வந்து வெளிநீட்டுவோம். காற்று வந்து நம்ம கைகளில் பட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்மளுடைய கைகளை வந்து நம்ம இப்படி வைக்கும்போது நம்மளுடைய கைகளுக்கு பெருசாக எந்த விதமான சேஞ்சும் ஏற்படாது. அப்படியே காற்று பாட்டுக்கு அழகாக நம்ம கையில் அடிச்சு அடிச்சு போயிட்டு இருக்கோம்.
ஆனால் அதே நம்ம கைகளை வந்து லைட்டாக இப்படி கொஞ்சம் மேலே வந்து பாயிண்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை வந்து இப்படி மேலே எழும்ப ஆரம்பிக்கும். அந்த காற்று நம்ம கை மேலே படும்போது நம்ம கை வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே எழும்ப ஆரம்பிக்கும். அது ஏன் நடக்குதுன்னா, நம்ம இப்படி வச்சுட்டு இருந்தபோது காற்று வந்து இந்த கையில் பட்டு ஈவனாக மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம இந்த கையில் பட்டு காற்று மேலேயும் கீழேயும் ஈவனாக போகிறதுனால எந்த ஒரு மாதிரியான சேஞ்சும் ஏற்படாது. ஆனால் நம்ம இப்படி நிமித்தும் போது என்ன நடக்குதுன்னா, ஏர் வந்து காற்று வந்து இங்கே பட்டு டேரெக்டாக கீழே போகுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் காற்றுல பட்டு கீழே போகிறதுனால அந்த ஃபோர்ஸ் வந்து இதை மேலே எழுப்புது. ஸோ அதனால தான் கையை நம்ம இப்படி வைக்கும்போது டேரெக்டாக நம்ம கை வந்து இப்படி மேலே எழும்பும். அண்ட் இதே விஷயந்தான் ஏரோப்ளைன்ஸ்லையும் நடக்குது. ஏன் நம்ம விடுற காத்தாடியில் கூட இந்த விஷயந்தான் நடக்குது. அண்ட் ஏரோப்ளைனுடைய ரெக்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெக்கைகளை கூட ஸ்லைட்டாக இப்படி டில்ட் பண்ணி தான் உருவாக்கியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு உதாரணமாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு பயங்கரமான புயல் அடிக்குது. அப்போ ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ஒரு Aeroplane நிறுத்தி வச்சுருக்காங்க. அண்ட் அடிக்கிற அந்த புயலில் அந்த Aeroplane வந்து தானாகவே மேல் எழும்புது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் பார்க்க முடியும். அது ஏன் மேல் எழும்புதுன்னா, நான் முன்னாடியே சொன்ன விஷயம் தான், அந்த காற்று வந்து ரெக்கையில் பட்டு காற்று கீழே போகிறதுனால அந்த இது வந்து இந்த விமானத்தை வந்து மேல் நோக்கி வந்து தள்ளுது. அண்ட் நின்றுட்டு இருக்கும் போதே வந்து இந்த விமானம் வந்து அப்படியே மேல் நோக்கி எழும்புறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ நின்றுட்டு இருந்துச்சு, காற்று வந்து Aeroplane மேலே அடிச்சிச்சு, அதனால காற்று எழும்புச்சு. ஆனால் எல்லா டைமும் வந்து இதே மாதிரி காற்று அடிக்கிறது இல்லையே, அப்புறம் எப்படி Aeroplane பறக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் ஏரோப்ளைனுக்கு இன்ஜின் இருக்குது. இந்த இன்ஜின் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஃபார்வர்ட் த்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுது. அது மூலிமா Aeroplane வந்து முன்னோக்கி செல்லுது. அந்த முன்னோக்கி செல்லும் போது Aeroplane மேலே வீசப்படுற அந்த காற்று மூலிமா Aeroplane ரெக்கைகள் மேலே பட்டு அந்த காற்று கீழே நோக்கி வந்து அது டேர்ன் ஆகி Aeroplane வந்து மேல் நோக்கி எழும்புது. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, Aeroplane வந்து சாதாரணமாக லைட்டான ஒரு பொருள்லாம் கிடையாது, பயங்கர எடை கொண்டது. ஸோ அப்படி இருக்கும் இந்த ஏரோப்ளைன்ஸில் அந்த இன்ஜினுடைய பவர் எவ்வளோ அதிகமாக இருக்கும் அப்படின்றது இங்கே பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டுடைய இன்ஜினுக்கு பின்னாடி வந்து ஒரு வேனை வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளைட்டோட இன்ஜின் ஆன் பண்ணோடனே இந்த காருக்கு என்ன ஆகுது பாருங்கள், அப்படியே ரோல்லாம் ஆகி பின்னாடி போய் விழுது. அந்த அளவுக்கு ஏரோப்ளைனுடைய இன்ஜினுக்கு வந்து அவ்வளோ பவர் அதிகம். அண்ட் இது இந்த ஏரோப்ளைன்ஸ்க்கு மட்டும் இல்லை, ரைட் பிரதர்ஸ் முன்னாடி தயாரித்த அந்த ஏரோப்ளைன்லேயும் இதே மாதிரியான விங்ஸ் வந்து ஒரு டில்டடாக இருக்கிறது தான் பறக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லா ஏரோப்ளைன்ஸ்லேயும் விங்ஸ் வந்து டில்டடாக இருக்கிறது அப்படின்றது தான் Aeroplane மேலெழும்புறதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இது மூலியமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஏரோப்ளைன்ஸ் பறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எது அப்படின்னா காற்று அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு முன்னாடியே நான் அந்த கேள்வி கேட்டேன் தெரியுமா, ஏரோப்ளைன்ஸால் ஸ்பேஸுக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பேஸில் வந்து காற்று இருக்காது. அவ்வளோ ஏன் நம்ம வந்து நம்ம பூமியில் ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு போக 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 காற்றோட அடர்த்தி அப்படின்றது கம்மியாயிட்டே வரும். ஸோ Aeroplane வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு மேலே Aeroplane போக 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 காற்று வந்து இருக்காது. ஸோ அதனால் ஏரோப்ளைனால் அந்த இடத்துக்கு போக முடியாது, போனால் அதால் பறக்க முடியாது, திருப்பி அது கீழே வந்து தான் ஆகணும். ஸோ இதை வச்சு நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஏரோப்ளைனால் எப்பயுமே ஸ்பேஸுக்கு போகவே முடியாது.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் வீடியோ முடியல. என்ன தான் வந்து ஏரோப்ளைன்ஸால் ஸ்பேஸ்க்கு போக முடியலனாலும் ஒரு 3 ஏரோப்ளைன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஆஃப் the space அப்படின்னு சொல்லப்படுற ஸ்பேஸ்க்கு கொஞ்சம் நெருக்கத்தில் போயிட்டு வந்திருக்கு. அது என்னடா airplane அப்படின்னு கேட்டிங்கன்னா North American X-15 and Spaceship 2 and 3. இந்த 3 ஏரோப்ளைனுமே யூஎஸ்ஆல ஸ்பேஸ் பவுண்டரி அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்த தாண்டி போயிடுச்சு. ஆனால் யூஎஸ் ஸ்பேஸ் பவுண்டரி சொல்லப்படுற அந்த இடத்த உலகத்தில் இருக்க மற்ற நாடுகள் ஒத்துக்கல. அதை வந்து மற்ற நாடுகள் வந்து யூஎஸ் சொல்கிற அளவுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி தான் ஸ்பேஸ் ஆரம்பிக்குது. அதாவது நம்ம பூமி எங்கே முடியுது, ஸ்பேஸ் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்றத யூஎஸ் வந்து ஒரு இடம் சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து இன்டர்நேஷனல் இருக்க மற்ற கண்ட்ரி சொல்கிறாங்க. ஸோ டெக்னிக்கலாக யூஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த 3 ஏரோப்ளைன்ஸும் ஸ்பேஸ்க்கு போயிடுச்சு. பட் மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த 3 ஏரோப்ளைன்ஸும் ஸ்பேஸ்க்கு போகல. அதெல்லாம் சரி, நீ தான் சொன்னியே ஏரோப்ளைன்ஸால் ஸ்பேஸ்க்கு போக முடியாது, அப்போ எப்படி இது போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது airplane தான். ஆனால் இதில் இன்ஜின்ஸ்க்கு பதிலாக ராக்கெட் இன்ஜின்ஸ் பொருத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஏரோப்ளைன்ஸ் மூலியமாக இந்த ஏரோப்ளைனை கிரவுண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூட் போனதுக்கப்புறமா அங்கேருந்து இந்த ஏரோப்ளைனை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அந்த ராக்கெட் இன்ஜின்ஸ் வந்து ஃபயர் ஆகி இந்த ஏரோப்ளைன்ஸ் வந்து எட்ஜ் ஆஃப் the ஸ்பேஸ்க்கு போயிட்டு திருப்பி வந்து பூமிக்கு வந்து லேண்ட் பண்ணியிருக்கு. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஆஃப் the space ஒரு airplane போயிருக்கா அப்படின்னு கேட்டால் போயிருக்கு தான். ஆனால் அது ராக்கெட் இன்ஜின் பொருத்தப்பட்ட airplane. ஸோ ஒரு கமர்ஷியல் ஏரோப்ளைன்ஸால் என்றைக்குமே வந்து ஸ்பேஸ்க்கு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த டைம் கண்டிப்பாக வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் Kamalesh Siddu, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.